நம்ம சங்க இலக்கியத்தில் எழுதுகிற சில விஷயங்கள் வந்து அப்படியே பாறையில் எழுதியிருக்கும் தமிழில். மதிரை, நெடுஞ்செழியன், அந்துவன், அந்துவன்கிற பேர் சங்க இலக்கியத்தில் வரும், பாறையிலையும் எழுதப்பட்டிருக்கும். இது மாதிரி சங்க இலக்கியத்தில் எழுதின பேர் வந்து கற்பனை இல்லை அப்படின்னு சொல்றதுக்கு பாறையில் இருக்கு. அது எழுதப்பட்ட எழுத்து வந்து தமிழ் எழுத்துங்கிறால அந்த தமிழ் எழுத்தினுடைய வயசு என்ன? இப்படி இது ஒரு கோணத்தில். அப்போ சுற்றி சுற்றி பார்க்கும்போது இந்த வைகை நதி அப்படிங்கிறது ஒரு முக்கியமானதாக வெளியில் வருது. இந்த MADURAI அப்படிங்கிறது ஒரு நகரம் இருக்குது. இந்த MADURAI யில் இருக்கவன் வந்து completely engage with their past. அவன் வந்து நாங்கள் தான் தமிழை வளர்த்தோம், 3 சங்கம் இங்கே தான் இருந்தது, முதல் சங்கம் தென் MADURAI யில் இருந்தது, அப்புறம் இரண்டாம் சங்கம் கபாடபுரத்துக்கு வந்தது, மூன்றாவது சங்கம் தான் இந்த MADURAI க்கு வந்தது அப்படிங்கிறான். அப்போ இந்த நான்மாட கூடலையே வந்து தமிழ் கூடல், தமிழ் மொழியான நகர் அப்படின்னு சங்க இலக்கியம் சொல்லுது. தமிழோடு தொடர்புபடுது. ஒரு நதியை வந்து ஒரு மொழியோடு தொடர்புபடுது. தமிழ் வையை தன்னம் புனல், தமிழ் வையை அப்படின்னே கூப்பிடுது. இந்த பெருமை வந்து வேற எந்த நதிக்கும் இல்லை. அப்போ தமிழ் மொழியோடு தொடர்புபடுத்துகிற ஒரு நதி, தமிழ் மொழியோடு தொடர்புபடுத்தப்படுகிற ஒரு நகரம், தமிழ் மொழியோடு தொடர்புபடுத்துகிற ஒரு அரச மரபு ஆண்ட இடம்.